யாசர், என்னோட பேர்ல தான் பட்டா இருக்கு, ஆனா என்னோட இடத்துக்கு வந்து பத்திரமே கிடையாது. அப்போ இந்த இடம் எனக்கு சொந்தமா வேற யாருக்கு சொந்தம் கொஞ்சம் சொல்லேன். இந்த ஒரு குழப்பத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ வருது அப்படின்னு சொன்னா, நம்மள சில நபர்கள் வந்து ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துக்கு முக்கியமான டாக்குமெண்ட்டே பத்திரம் தான். பத்திரம் இருந்தால் தான் அந்த ஒரு இடத்த நம்ம விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும், அதை பயன்படுத்தவும் முடியும். ஒரு பத்திரம் ஒரு இடத்துக்கு இல்லைன்னு சொன்னா அந்த இடமே நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சில நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பட்டா ஓம் பேர்ல இருக்கு, பத்திரம் இன்னொருத்தர் பேர்ல இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா பத்திரமே இல்லை அந்த இடத்துக்கு அப்படிங்கிறப்ப அந்த இடத்த நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த இடம் நமக்கு சொந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மள சில அறிவாளிகள் சொல்றனாலதான் இந்த ஒரு குழப்பமே மக்கள்கிட்ட எழுது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் நேரடியா தர எந்த ஒரு இடத்துக்குமே பத்திரம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்காது, பட்டா மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதை இன்னும் இலகுவா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் ஆரம்ப காலத்துல, அதாவது இந்த கிராம நத்தம் யூடிஆர் காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு காலகட்டத்துல ஒருத்தவங்க இடத்த அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தானாகவே அரசாங்கம் முன் வந்து பட்டாவை அவங்களுடைய பேர்ல கொடுத்து அந்த இடம் இனிமே உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே போல வம்சாவளியா, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு முன்னோர்கள், அதுக்கப்புறம் அவங்களுடைய பின்னாடி வந்த சந்ததிகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய சந்ததிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்த ஒரே வம்சாவளியை சார்ந்தவங்க அனுபவிச்சுக்கிட்டே வராங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்தாங்க இந்த இடம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தானாகவே முன் வந்து ஒரு இடத்துல ஒருத்தவங்க ரொம்ப வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பட்டாவை கொடுத்து இந்த இடம் இனிமே உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே இதை அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அவங்களுடைய பேர்ல பட்டா போட்டு கொடுத்துரும். அப்ப இந்த மாதிரி அரசாங்கம் யாருக்கெல்லாம் கொடுத்ததோ, அது விவசாய இடமா இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் அரசாங்கம் சார்பாக நேரடியாக கொடுக்கப்பட்ட இடங்களுக்கு பத்திரம் அப்படின்ற ஒன்று இருக்காது, பட்டா மட்டும்தான் இருக்கும். இதை இன்னும் எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு நான் சேலத்துல பஸ் ஏறி ஈரோடுக்கு போறேன் அப்படின்றத வச்சுக்கோங்க. அப்ப நான் சேலத்துல இருந்து ஈரோட்டுக்கு எதுல போறேன்னு சொன்னா அரசாங்கம் அனுப்பக்கூடிய, அரசாங்கம் பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு பேருந்துல ஏறி போறேன். அப்போ பேருந்துல போகக்கூடிய நேரத்துல நான் சேலம்ல ஏறி ஈரோடுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு நான் வாங்கக்கூடிய ஒரு இட ஒரு ரசீது என்ன அப்படின்னு சொன்னா அந்த பஸ்ஸில் நான் வாங்கக்கூடிய டிக்கெட்டு தான். அப்போ நான் சேலத்துல ஏறி ஈரோடுக்கு போனேன் அப்படிங்கிறதுக்கான சாட்சியும் அந்த டிக்கெட்டு தான். அதே நேரம் அந்த பஸ்ஸில் நான் போகிறேன், அந்த பஸ்ஸில் நான் போகிறதுக்கு கட்டணத்தை கட்டியிருக்கிறேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே சான்றிதழும் அந்த ஒரு டிக்கெட்டு தான். அப்போ இந்த மாதிரி தான் நான் ஈரோடுக்கே போகலை, சேலத்தில் பஸ்ஸே ஏறலை, பஸ்ஸில் கட்டணமே செலுத்தலை அப்படின்னு சொன்னால் எப்படி எனக்கு டிக்கெட்டே கிடைக்காதோ, அதே போல் ஒரு இடம் இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நம்மளோட பேரில் பட்டா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பட்டாவை அரசாங்கமே நமக்கு கொடுத்துருக்கும். ஆனால் பத்திரம் அப்படிங்கிற ஒன்று எப்போ உருவாகும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இடத்த இன்னொருத்தரோட பேருக்கு நான் பரிமாற்றம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலோ, அப்படியும் இல்லாட்டி அந்த ஒரு இடத்த நான் நிலத்தை விற்பனை செய்ய போகிறேன், பாக பிரிவினை செய்ய போகிறேன், தான செட்டில்மெண்ட் பண்ண போகிறேன், இல்லாட்டி உயில் எழுதி வேற ஒருத்தருக்கு நான் அதை சொந்தம்னு உரிமை கொண்டாடத்துக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் பட்டா அப்படிங்கிறத தாண்டி ஒரு பத்திரம்ங்கிற டாக்குமெண்ட்டே உருவாகும். அது வரைக்கும் அந்த மாதிரி எந்த விதமான டிரான்சாக்ஷனும் நான் பண்ணலை, யாருக்கும் நான் தான செட்டில்மெண்ட் எழுதலை, யாருக்குமே நான் பாக பிரிவினை செஞ்சு கொடுக்கல, அதை யாருக்குமே உயில் எழுதி கொடுக்கல, அந்த ஒரு இடத்த யாருக்குமே நான் விற்பனை செய்யலை அரசாங்கம் எனக்கு கொடுத்த மாதிரியே தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே இல்லாட்டி அரசாங்கம் அந்த இடத்த எனக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னா அந்த இடத்துல நான் ஒரு பில்டிங்கை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படியும் இல்லாட்டி அந்த ஒரு இடத்துல அது விவசாய இடம்ங்கிறனால நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இத்தனை வருஷமும் இருந்துட்டேன், அதை யாருக்குமே விற்பனை செய்யல அப்படின்னு சொன்னா அந்த ஒரு இடத்துக்கு பத்திரம் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டே இருக்காது. அந்த இடத்துக்கு முதன்மையான டாக்குமெண்ட்டே, முதல் டாக்குமெண்ட்டே பட்டா தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம யாருக்குமே எதுவுமே பண்ணாமலே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துக்கான ஒரே சான்றிதழ் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பட்டா தான். அந்த பட்டாவே நம்ம அந்த இடத்துக்கான சொந்தக்காரர் அப்படிங்கிறத நிரூபிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பட்டா என் பேர்ல இருக்கு, பத்திரமே என் பேர்ல இல்லை, இல்லை பத்திரம் வேற யார் பேர்ல இருந்தாச்சும் பரவாயில்ல, ஆனா பத்திரமே அந்த இடத்துக்கு இல்லை அப்படின்னு சொன்னா கூட பத்திரம் இல்லைனாலும் இடம் உங்களுக்கானது தான். ஏன்னா உங்ககிட்ட பட்டா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அதை தாராளமாக கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.